பொன்னதி பூமியை பொன்விளையும் பூமியாக்குவோம். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். ஒரு மன்னனின் பெயரும் புகழும் உயர வேண்டுமானால் அவனது ஆட்சிப் பகுதியில் உள்ள நாட்டில் நீர்வளம் பெருகி இருக்க வேண்டும். அப்போதுதான் உணவு உற்பத்தி அதிகரித்து மக்கள் பசியின்றி வாழ முடியும். மக்களை பசியின்றி வாழ வைப்பதன் மூலம்தான் மன்னரின் பெருமை உயரும். தஞ்சையை தலைமையிடமாகக் கொண்டு ஆட்சி செய்த பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழனாக இருந்தாலும், கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைமையிடமாகக் கொண்டு ஆட்சி செய்த ராஜேந்திர சோழனாக இருந்தாலும் அவர்களின் புகழ் உலகம் முழுவதும் பரவியிருந்தது. இதிலிருந்தே அவர்கள் எப்படி நல்லாட்சி வழங்கியிருப்பார்கள், அவர்களது ஆளுகைக்கு உட்பட்ட நாடுகளில் நீர்வளம் எந்த அளவுக்கு சிறந்திருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். சோழர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளான காவிரி பாசன மாவட்டங்களில் பாசன வசதியை ஏற்படுத்த சோழ மன்னர்கள் பெரிய அளவிலான திட்டங்களை தீட்டவில்லை. இயற்கையே அவர்களுக்கு துணையாக இருந்து சோழ நாடு முழுவதும் கால்வாய்கள் மூலம் பாசன வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. பாசன கால்வாய்கள் கூட பெரும்பாலும் இயற்கையாக அமைந்ததுதான். கல்லணையில் காவிரி ஆற்று நீரை பல்வேறு ஆறுகளாக பிரித்து அனுப்புவதற்கான நீர்பிரிப்பு அணையை கரிகாலன் கட்டியதுதான் மிகப்பெரிய பாசன திட்டமாகும். அதன் பின்னர் சில பகுதிகளுக்கு சோழர் காலத்தில் பாசன கால்வாய்கள் அமைக்கப்பட்டன. இயற்கையின் கொடை, சோழ மன்னர்களின் பாசன திட்டங்கள் ஆகியவற்றால் காவிரி பாசன மாவட்டங்கள் இன்றளவும் பொன்விளையும் பூமியாக செழித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் கொள்ளிடமாற்றின் வடக்கு கரையில் அமைந்துள்ள அரியலூர் மாவட்டம் அப்படிப்பட்டது அல்ல. அரியலூர் மாவட்டத்தில் இயற்கையான பாசன கால்வாய்கள் அமையவில்லை. ஆனாலும் அரியலூர் மாவட்டத்தை சோழர்கள் வளம் கொழிக்கும் பகுதியாக மாற்றி வைத்திருந்தனர். ராஜராஜ சோழனுக்கு முன்பாக பராந்தக சோழன் ஆட்சி காலத்திலேயே அரியலூர் மாவட்டத்தில் ஏரிகளை அமைப்பது, அவற்றுக்கு காவிரி ஆற்றிலிருந்தும் கொள்ளிடம் ஆற்றிலிருந்தும் தண்ணீர் கொண்டு வருவது போன்ற பணிகளை சோழ மன்னர்கள் செய்யத் தொடங்கினார்கள். பராந்தகச் சோழனின் புதல்வரான ராஜாதித்த சோழன் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்றான வீராணம் ஏரி எனப்படும் நாராயண ஏரியை கிபி 10ஆம் நூற்றாண்டில் கட்டமைத்தார்.
வீரநாராயண
கிபி 11ஆம் நூற்றாண்டில் சோழ நாட்டின் தலைநகரத்தை கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றிய ராஜேந்திர சோழன் அப்பகுதியில் சோழ கங்கம் எனப்படும் பொன்னேரியை நிறுவினார். மாவட்டத்தின் பல இடங்களில் பாசன கால்வாய்கள் அமைக்கப்பட்டன. அதன் பயனாக சோழர்கால அரியலூர் மாவட்டம் சோறுடைத்த பூமியாக திகழ்ந்தது. எனினும் அவையெல்லாம் பழங்கதையாக மாறிவிட்டன. இன்றைய சூழலில் அரியலூர் மாவட்டத்தில் பெரிய அளவில் பாசன கட்டமைப்புகள் இல்லை. சோழர் காலத்தில் உருவாக்கப்பட்ட பாசன கட்டமைப்புகள் முறையாக பராமரிக்கப்படாததுதான் இந்த அவல நிலைக்கு காரணம். இந்த நிலையை யார் மாற்றுவார் என்று அரியலூர் மாவட்ட மக்கள் ஏங்கிக் கொண்டிருந்த சூழலில்தான் நான் இருக்கிறேன் என்று கூறி நமக்காக களமிறங்கியிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இதற்காக அரியலூர் மாவட்டத்தில் எழுச்சி நடைபயணம் மேற்கொள்ளவிருக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சோழர்கால பாசன கட்டமைப்புகளை மீட்டெடுப்பதற்கான திட்டங்களை வகுத்து அவற்றை தமிழக அரசு செயல்படுத்தி முடிக்கும் வரை ஓயப்போவதில்லை என்று உறுதியளித்திருக்கிறார். அரியலூர் மாவட்டம் திருமானூரை அடுத்த கண்டராதித்தம் கிராமத்தில் 1578 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கும் இந்த நீர்நிலைதான் செம்பியன் மாதேவி ஏரியாகும். சோழ நாட்டை ஆட்சி செய்த கண்டராதித்த சோழர்தான் இந்த கிராமத்தை உருவாக்கி அதில் பிரம்மாண்டமான ஏரியை அமைத்தார். அதன் காரணமாகவே அந்த ஊர் மன்னரின் பெயரால் கண்டராதித்தம் என்றும் அவரால் கட்டப்பட்ட ஏரி அவரது மனைவியின் பெயரால் செம்பியன் மாதேவி ஏரி என்றும் அழைக்கப்படுகிறது. அவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் இங்கு கண்டராதித்தர் செம்பியன் மாதேவிக்கு ஊர் மக்களே சிலை அமைத்துள்ளனர். கிட்டத்தட்ட கடல் போல காட்சியளிக்க வேண்டிய செம்பியன் மாதேவி ஏரி ஒரு குட்டையைப் போல காட்சி அளிப்பதற்கான காரணம் போதிய பராமரிப்பு இன்மைதான். முக்கொம்பு அருகில் கொள்ளிடமாற்றில் இருந்து நந்தியாறு, கூழையாறு ஆகியவற்றின் வழியாக தண்ணீர் வருகிறது. இப்பகுதியில் அமைந்துள்ள 20 கிராமங்களைச் சேர்ந்த 4532 ஏக்கர் நிலங்கள் இந்த ஏரியின் மூலமாகத்தான் பாசன வசதி பெறுகின்றன. சோழர்கள் காலத்திலும் அதன்பின் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் இந்த ஏரி வறண்டதே இல்லை. ஆனால் இப்போது வெள்ளம் வந்தால் ஒழிய இந்த ஏரி நிரம்புவதே இல்லை. நிரம்பினாலும் கூட அதில் தேங்கும் நீரைக் கொண்டு போதிய அளவில் விவசாயம் செய்ய முடியாது. காரணம், செம்பியன் மாதேவி ஏரியின் ஆழம் 18 அடி என்றால் அதில் 7 அடி உயரத்திற்கு தூர்மண்டி கிடப்பதுதான். கடந்த காலங்களில் பலமுறை இந்த ஏரியை தூர்வாரும் பணிகள் நடந்தன என்றாலும் கூட அது பேரளவில்தான் நடைபெற்றது.
செம்பியன் மாதேவி ஏரிதான் அரியலூர் மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரியாகும். இந்த ஏரியை தூர்வாருவதற்கு மட்டும் குறைந்தது ரூபாய் 100 கோடி தேவை. இந்த ஏரியையும் அதற்கு தண்ணீர் கொண்டு வரும் நந்தியாறு, கூழையாறு ஆகியவற்றையும் தூர்வாரினால் செம்பியன் மாதேவி ஏரி மீண்டும் கடல் போல் மாறும். அப்பகுதிகளில் விவசாயம் ஆள் போல் தழைக்கும். செம்பியன் மாதேவி ஏரிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஏரி அமைக்கப்பட்ட போது அதன் நீர் வெளியேறும் பாதையில் குமிழி தூம்பு என்ற நவீன தொழில்நுட்பத்தை கண்டராதித்த சோழன் செயல்படுத்தினார். ஏரியிலிருந்து தண்ணீர் வெளியேறும் மதகுகளில் நீரோடி என்ற துவாரமும் சேரோடி என்ற துளையும் அமைக்கப்பட்டிருக்கும். நீரோடியின் வழியாக தண்ணீர் மட்டுமே வெளியேறும். சேரோடி வழியாக 20 விழுக்காடு சேறு வெளியேறும். 80 விழுக்காடு தண்ணீர் வழியும் வேகத்தில் 20 விழுக்காடு வண்டல் மண் சேறாக அடித்துச் செல்லப்பட்டுவிடும். அதன் மூலம் ஏரிக்குள் வண்டல் மண் படிந்து தூர் சேர்வது தடுக்கப்படும். மாறாக வண்டல் மண் வயலில் படிந்து அதன் வளம் அதிகரிக்கும். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஏரி வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு சவால் விடும் வகையில் மிகப்பெரிய ஏரியாக உருவாகி இருக்க வேண்டும். ஆனால் இந்த ஏரியும் முறையான பராமரிப்பு இல்லாமல் குட்டையாகி கிடக்கிறது. அரியலூர் மாவட்டத்தில் இரண்டாவது பெரிய ஏரி இதுதான். 1100 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கும் இந்த ஏரி கீழ காவட்டான்குறிச்சி, வெட்டக்குடி ஆகிய கிராமங்களை ஒட்டி அமைந்திருக்கிறது. சோழர்கள் உருவாக்கிய இந்த ஏரி 1957ஆம் ஆண்டு காமராஜர் ஆட்சியில் ஒருமுறை தூர்வாரப்பட்டது. அதன் பிறகு இன்று வரை இந்த ஏரியில் எந்த பராமரிப்பும் நடைபெறவில்லை. கரைவெட்டி ஏரிக்கு 188 வகையான பறவைகள் லட்சக்கணக்கில் வந்து செல்கின்றன. ஏரி முழுவதும் நிரம்பியிருக்கும் காலத்தில்தான் இந்த அதிசயம் நிகழும். ஆனால் இப்போது நீர்மட்டம் வெகுவாக குறைந்துவிட்ட நிலையில் இங்கு வந்து செல்லும் பறவைகளின் எண்ணிக்கையும் குறைந்துவிட்டது. இந்த ஏரியின் ஆழம் 35 அடி முதல் 45 அடி வரையாகும். ஆனால் பல இடங்களில் 15 அடி முதல் 20 அடி வரை தூர் மண்டி கிடக்கிறது. இதனால் ஒரு காலத்தில் 3000 ஏக்கருக்கும் கூடுதலான நிலங்களின் பாசன ஆதாரமாக திகழ்ந்த கரைவெட்டி ஏரி இப்போது சுருங்கிவிட்டது. அதனால் அந்த ஏரியை நம்பியிருந்த பாசன நிலங்களும் இப்போது காய்ந்து கொண்டிருக்கின்றன.
கரைவெட்டி ஏரிக்கு கொள்ளிடம் ஆற்றிலிருந்து முக்கொம்பு என்ற இடத்திலிருந்து புள்ளம்பாடி கட்டளை கால்வாய் மூலம் தண்ணீர் வருகிறது. இப்போது நீங்கள் பார்க்கும் ஏரி பொன்னேரி. இதற்கு சோழ கங்கம் என்றொரு பெயர் உண்டு. ராஜேந்திர சோழன் வட இந்தியா மீது படையெடுத்து வெற்றி கண்டு கங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணீரை நிரப்பி அமைக்கப்பட்டதுதான் பொன்னேரி. சோழர்கள் கட்டிய ஏரியில் கங்கை நீரும் கலக்கப்பட்டதால் இதற்கு சோழ கங்கம் என்ற பெயர் ஏற்பட்டது. 16 மைல் நீளமும் 3 மைல் அகலமும் கொண்ட இந்த ஏரி 4 ஊராட்சிகளை கடந்து நீண்டிருக்கிறது. ஆனால் இப்போது படிப்படியாக பரப்பளவு குறைந்து அதன் ஒட்டுமொத்த சுற்றளவே 5 கிலோமீட்டர் என்ற அளவுக்கு குறைந்துவிட்டது. பொன்னேரிக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக குருவாடி என்ற இடத்திலிருந்து பாசன கால்வாய் வெட்டப்பட்டிருக்கிறது. இந்த கால்வாய் நீரியல் சிறப்பு கொண்டதாகும். பொன்னேரிக்கு அதற்கு இணையான உயரம் கொண்ட இடத்தில் இருந்து கொள்ளிடமாற்று தண்ணீரை கொண்டு வரப்படாது என்பதால் குருவாடி என்ற உயரமான இடத்தில் சரிவான கால்வாய் வெட்டி தண்ணீர் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பொன்னேரிக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் கால்வாய் பொன்னாறு என்று அழைக்கப்பட்டது. ஆனால் இப்போது தாப்பழூர் வரை மட்டுமே பொன்னாறு கால்வாய் செல்கிறது. அதற்கு பிறகு அதன் தொடர்ச்சியை காண முடியவில்லை. இந்த கால்வாயை சீரமைப்பதன் மூலம் மட்டுமே பொன்னேரிக்கு உயிர் தர முடியும். அதன் மூலம் சோழகங்கம் ஏரியை மிகச்சிறந்த சுற்றுலா மையமாக மாற்ற முடியும். பொன்னேரியின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், இந்த ஏரி நிரம்பும் பட்சத்தில் அதன் உபரி நீர் வளவன் ஏரி, பாண்டியன் ஏரி ஆகியவற்றை நிரப்பி வடவாற்றில் கலக்கும். வடவாறுதான் வீராணம் ஏரிக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் கால்வாய் என்பதால் பொன்னேரியின் உபரி நீர் வீராணம் ஏரியையும் நிரப்புவது இன்னொரு சிறப்பாகும். கொள்ளிடமாற்றிலிருந்து பொன்னேரிக்கு தண்ணீர் கொண்டு செல்வதற்காக வெட்டப்பட்ட கால்வாயின் அமைப்பை வைத்து பார்க்கும்போது அதற்கு கொள்ளிடம் ஆற்றிலிருந்து நேரடியாக தண்ணீர் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. மாறாக அந்த பகுதியில் தடுப்பணையை கட்டி தடுப்பணையில் தேங்கும் தண்ணீர்தான் கால்வாய் மூலம் பொன்னேரிக்கு சென்றிருக்க வேண்டும். இதிலிருந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்பே சமவெளியில் தடுப்பணை கட்டும் தொழில்நுட்பத்தை சோழர்கள் பயன்படுத்தி இருப்பதை அறிய முடிகிறது. அதே இடத்தில் இப்போது மீண்டும் ஒரு தடுப்பணை கட்டினால் குருவாடி மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக அதிகரிக்கும்.
சோழ பாசன திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் பொன்னேரியிலிருந்து கருவாட்டு ஓடை வழியாக வெண்ணங்குழி புது ஏரி, திருக்களப்பூர் பெரிய ஏரி, கோயில் வாழ்க்கை பெரிய ஏரி, படநிலை வேளாண் ஏரி, காடுவெட்டி வல்லத்தேரி ஆகியவற்றை நிரப்பி செங்கால் ஓடை வழியாக வடவாற்றில் கலந்து வீராணம் ஏரிக்கு கொண்டு செல்லலாம். இதன் மூலம் ஆலத்தி பள்ளம், குண்டவெளி, சலுப்பை, முத்து சேர்வா மடம், மேலணிக்குழி, பாப்பாக்குடி, ஐயப்பநாயக்கன் பேட்டை, இரவான்குடி, வங்குடி, திருக்களப்பூர், கோயில் வாழ்க்கை, படநிலை ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராமங்கள் பயன்பெறும். சோழ பாசன திட்டத்தால் வானம் பார்த்த பூமியாக வறண்டு கிடக்கும் இப்பகுதியில் உள்ள நிலங்கள் வளம் பெறுவதன் மூலம் ஒட்டுமொத்த அரியலூர் மாவட்டமும் பயன்பெற்று அனைத்து தரப்பு மக்களின் பாராட்டை பெறும் சிறப்புக்குரிய திட்டமாக இது மாறும். அரியலூர் மாவட்டத்தை செழுமைப்படுத்த சோழர்கால பாசன கட்டமைப்புகளை மீட்டெடுக்க வேண்டியது கட்டாயமாகும். ஆனால் அது மட்டுமே போதுமானதல்ல. புதிய நீர்ப்பாசன கட்டமைப்புகளையும் உருவாக்க வேண்டும். கொள்ளிடமாற்றின் பெரும்பகுதி அரியலூர் மாவட்டத்தை தொட்டுக்கொண்டுதான் பயணிக்கிறது. ஆங்காங்கே தடுப்பணைகளை கட்டுவதன் மூலம் அரியலூர் மாவட்ட ஏரிகளுக்கு போதுமான தண்ணீரை கொண்டு வர முடியும். நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவர் வாக்கு. சோழர்களின் பெருமை பேசும் நாம் அவர்கள் அரும் பாடுபட்டு உருவாக்கி வைத்த பாசன கட்டமைப்புகளை போற்றி பாதுகாக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு நாம் செய்யும் மரியாதையாகும். சோழர்கால பாசன கட்டமைப்புகள் குறித்து பொதுமக்களுக்கு பெரிய அளவில் தெரியாமல் இருந்த சூழலில் இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முயற்சியிலும் அவற்றை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஈடுபட்டிருக்கிறார். அவரது முயற்சிக்கு ஆதரவு அளிக்க வேண்டியது நமது கடமை. அவ்வாறு ஆதரவு அளிப்பதன் மூலம் பொன்னி நதி பூமியை பொன் விளையும் பூமியாக்குவோம்.